கவுண்டர் மணமகளுங்க. திருப்பூருங்க. அருண்குமார். இவர் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமா முடிச்சிருக்கிறாரு. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருண்குமார், அப்பா பேர் சுப்பிரமணியம், அம்மா பேர் செல்வி. 3/12/1994, 9:05 AM திருப்பூரில் வந்து பிறந்திருக்காங்க. இருப்பிடம் திருப்பூருங்க. இவங்க கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, தனுசு லக்கணம். இவர் திருப்பூரில் சொந்தமாக பனியன் கம்பெனி வச்சுருக்காங்க. ஒரு 10 வீடு வாடகை வருமானம் இருக்குங்க. அதாவது பிசி உட்பிரிவுகள், எஸ்சி எஸ்டி தவிர்த்து பிசி உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசி, அதாவது என்னென்னா வன்னியர் சமுதாயம், செட்டியார், முதலியார், இந்த மாதிரி பிசி எம்பிசி பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இவங்களுக்கு பொருந்திய ஜாதகம் இதை பார்த்துட்ருக்கிற பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரிங்க, அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதக அமைப்பு இதுதாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதே ஜாதகத்தை நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் பார்க்கணுன்னாலும் என்னுடைய ஸ்டேட்டஸில் 9524065589 இதில் வந்து வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. என்னுடைய ஸ்டேட்டஸில் போட்டு வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் வாங்கி பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரம் அனைத்தும் நேரில்லைங்க. இந்த சேனலை வந்து எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அனைத்து சமுதாய சொந்தங்களும் பயனடையட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.